கோப் குழுவின் அறிக்கை தொடர்பில் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி இன்றைய தினம் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
එයට
இது தொடர்பில் பிரதமரே இப்போது கருத்து தெரிவிக்கின்றார். நிதி விவகாரங்களுக்கு பொறுப்பான ஏனைய அமைச்சர்கள் எங்கே? இது தொடர்பில் ஒரு வசனமாவது கூறுவதற்கு இந்த 1.5 வருடங்களுக்குள் அவர்களுக்கு முடியாமற் போனது. இன்று விவாதம் ஒன்று கோரப்பட்டது. வரவு செலவு திட்டத்திற்கு முன்னர் அவசரமாக பாராளுமன்றத்தை கூட்டுமாறே நாம் கோருகின்றோம். குறைந்தபட்சம் 2 நாள் விவாதத்தை கேட்கின்றோம். இது தொடர்பில் செயற்படுத்துவதற்கும் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை ஜனாதிபதியிடம் கோருகின்றோம்.
මේ ගැන කටයුතු කිරීමට හා නීත්‍යානුකූල පියවර ගැනීමට පත් කරන්න කියලා.
චෝදනාව ලක්වෙච්ච අර්ජුන් මහේන්ද්‍රන් මහත්මයා
குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட அர்ஜுன் மகேந்திரனை ஜனாதிபதி நீக்கியதன் பின்னர் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நபரை பிரதமர் தனது ஆலோசகராகவும் பொருளாதார திட்ட ஆலோசகராகவும் மெகாபொலிஸ் திட்டத்திற்கு பொறுப்பான ஆலோசகராகவும் நியமித்தார். 10 லட்சம் தொழிலாளர்களுக்கான ஆலோசகராக அர்ஜுன் மகேந்திரனை நியமித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இந்த அறிக்கை முன்வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவருக்காக பிரதமர் மாத்திரமே முன்னின்றார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினர் பிரதமரை பார்த்து கூச்சலிட்ட சந்தர்ப்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் எவரும் அவரை பாதுகாக்க முயற்சிக்கவில்லை. முறைகள் ஊழலின் போது அர்ஜுன் மகேந்திரன் பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் மாத்திரமல்ல, இந்த நாட்டின் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இதனுடான தொடர்பு குறித்து பூரண விசாரணையொன்றை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உள்ளோம்.
මැතිතුමාත් මේකට සම්බන්ධතාවය පිළිබඳ පූර්ණ පරීක්ෂණයක් පැවැත්විය යුතුයි කියන ස්ථාවරය තමයි අපි ඉන්නේ.